ஆகவே அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலே தங்களுடைய கட்சி ஆசனங்களை அதிகரிப்பதற்காக அல்லது அந்த நோக்கில் இவர்கள் ஒன்று கூடுவார்களாக இருந்தால் அது ஏற்க முடியாது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தேர்தலிலே மாத்திரம் கவனம் செலுத்திக் கொண்டு தங்களுடைய ஆசனங்களையும் கட்சியினுடைய செல்வாக்களையும் வளர்ப்பதிலே கவனம் செலுத்துகிறார்களே ஒழிய இவர்கள் எந்த அடிப்படையில் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கவில்லை என்பதுதான் இதற்குரிய பொதுவான குற்றச்சாட்டு. ஈழ தமிழ் மக்களுடைய உரிமை என்பது ஒற்றை வார்த்தை சொல்லக்கூடியது. இலங்கை ஒற்றையாட்சி அரசாங்கத்துடைய நாடாளுமன்ற கதிரையையும் மாகாண சபை கதிரையையும் உள்ளாட்சி சபை கதிரையையும் இலக்கு வைத்துக் கொண்டு செயல்படுவது, அதற்கேற்ப மக்களை மக்களுக்கான வியூகங்களை வகுப்பது என்பது நிச்சயமாக அடுத்த கட்டமாக மக்கள் தான் ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டும். மக்களிடம் உணர்வு இருக்கின்றது, மக்களிடம் தெளிவு இருக்கின்றது. ஆகவே மக்கள் நினைத்தால் அந்த கூட்டுணர்வை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உண்மையில் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது உள்ளாட்சி சபைகள் செய்ய வேண்டிய வேலை, இது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை இல்லை. இவர்கள் சொன்ன, அதாவது இவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடையே நிறைய வேறுபாடு இருக்கின்றது. சொல் செயல் ஒன்றாக இல்லை என்பது இப்போது தெரிகின்றது. அதுக்கு முதற்கட்டமாக இன நெருக்கடிக்கான தீர்வு வர வேண்டும். இன நெருக்கடிக்கான தீர்வு இருந்தால்தான் அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான நிம்மதியான நிலைமை ஒன்று உருவாகும். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னரான சூழலிலே தமிழ் தேசிய தலைவர்கள் படிப்பதற்கு நிறைய இருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு அரசியல் கலந்துரையாடலூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றும் கூட எங்களுடன் அரசியல் கலந்துரையாடலை மேற்கொள்வதற்காக இலங்கையினுடைய மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம் நிக்சன்.
வணக்கம்.
இன்று இலங்கையிலே அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம் இந்த புதிய அரசியல் யாப்பு தொடர்பான விடயம். இது தொடர்பிலே கடந்த பாராளுமன்ற அமர்வில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோர் இணைந்து ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயம் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு கூட்டு கூட்டாக இணைந்து அரசியல் யாப்பு தொடர்பில் ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ளப் போவதாக கூறியிருக்கின்றார்கள். இது தொடர்பான உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்க போகுது?
புதிய அரசியல் யாப்பு தொடர்பாக தற்போதைக்கு பேச முடியாது. மூன்று ஆண்டுகள் சென்ற பின்னர் தான் பேச முடியும் என்று தெரிவித்திருக்கின்றனர். மூன்று ஆண்டுகளின் பின்னர் தான் அதுக்கான ஏற்பாடு என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது புதிய அரசியல் யாப்பு தொடர்பாக பேசப்படுகின்றது. ஆகவே இது விடயம் தொடர்பாக பேசுவதற்கு தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்று கூடுகின்றன. குறிப்பாக தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் உதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் ஒன்று கூடி பேச இருக்கிறார்கள். இதே முதலில் நாங்கள் ஆரோக்கியமாக பார்ப்போம். அதில் ஒன்று கூடுவது நல்லது. ஆனால் இந்த ஒன்று கூடல் என்பது நான் நினைக்கிறேன் நாடாளுமன்ற தேர்தலிலே இவர்கள் தோல்வி கண்டிருக்கிறார்கள்.
எல்லோருக்கும் தமிழ் கட்சியாக இருக்கலாம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக இருக்கலாம், அனைவருக்குமே ஆசனங்கள் குறைவடைந்திருக்கின்றன. தமிழ் தேசியம் பேசிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் ஆசனங்கள் குறைந்து குறைவடைந்திருக்கின்றன. ஆகவே அடுத்த தேர்தலில் இப்ப உள்ளாட்சி சபை தேர்தல் வரப்போகின்றது, சில வழிகளிலே மாகாண சபை தேர்தல் நடக்கலாம். ஆகவே அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலே தங்களுடைய கட்சி ஆசனங்களை அதிகரிப்பதற்காக அல்லது அந்த நோக்கில் இவர்கள் ஒன்று கூடுவார்களாக இருந்தால் அது ஏற்க முடியாது. தேர்தலுக்காக மாத்திரம் ஒன்று கூடுவது என்பதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஆகவே இனிவரும் காலங்களிலே இந்த ஒன்று கூடல் என்பது ஆஹ் ஈழத்தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலை தொடர்பான கட்டமைப்புகளை உருவாக்குவது, கோரிக்கைகளை பலமாக முன்வைப்பது, சர்வதேச அரங்கில் தொடர்ச்சியாக அதை பேச வைப்பது. ஆகவே அதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கட்டமைப்புகள் அல்லது கூட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். வெறுமனே ஒரு தேர்தல் கூட்டாக மாத்திரம் இதை பார்க்க முடியாது. ஆகவே தேர்தல் கூட்டாக இருக்குமாக இருந்தால் இதனை ஏற்க முடியாது. ஆகவே எந்த அடிப்படையில் இவர்கள் பேசப் போகிறார்கள், சந்திக்க போகிறார்கள் என்று தெளிவாக சொல்லவில்லை. ஆனாலும் ஒன்று கூடுகிறார்கள், பேசுகிறார்கள், நல்ல விடயம். ஆனால் தேர்தலை மாத்திரம் மையமாக கொண்டால் அது ஏற்புடையது அல்ல. ஆகவே முதலிலே தெளிவாக சொல்ல வேண்டும் ஈழத் தமிழர்களுடைய கூட்டுரிமை தொடர்பான விடயங்களே. இப்போது இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் சூழலுக்கு ஏற்ப தமிழர்கள் தங்களுக்கு ஒரு கொள்கையை வகுக்க வேண்டும், தங்களுக்கு ஒரு வெளியுறவு கொள்கையை வகுக்க வேண்டும். அது தொடர்பாக இதுவரையும் எந்த விதமான நடவடிக்கைகளும் இல்லை. சட்ட ரீதியாக சர்வதேச சட்டங்களை வைத்துக் கொண்டு எப்படி அணுகுவது, சர்வதேச அரசியல் மூலமாக எப்படி அணுகுவது என்ற எந்த விதமான உரையாடல் அல்லது அதற்கான ஒரு மெக்கானிசம், ஒரு பொறிமுறை கூட இல்லை. இப்படியான சூழல் சூழலில் தான் கொண்டு கூடுகிறார்கள். ஆகவே முதல்ல இலங்கை அரசாங்கம், குறிப்பாக ஜே ஆர் ஜெயவர்த்தனாவிலிருந்து அனுரகுமார திசாநாயக்க வரையும் இருக்கின்ற சிங்கள தலைவர்களுடைய அணுகுமுறையை பார்த்தால் அவர்கள் காலத்துக்கு காலம் ஏதோ ஒரு வழிக்கு ஈழத்தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகளை சர்வதேச அரங்கிலே இருந்து நீக்கம் செய்வதற்கான வேலைகளை தெளிவாக செய்து கொண்டு வருகிறார். சர்வதேச சட்டங்களையும் சர்வதேச அரசியலையும் நன்றாக உணர்ந்து அதற்கேற்ப தங்களுடைய நகர்வுகளை மேற்கொள்கிறார்கள். ஆனால் அப்படியான எந்த நகர்வுமே இந்த கட்சியிலும் இல்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தேர்தலிலே மாத்திரம் கவனம் செலுத்திக் கொண்டு தங்களுடைய ஆசனங்களையும் கட்சியினுடைய செல்வாக்களையும் வளர்ப்பதிலே கவனம் செலுத்துகிறார்களே ஒழிய இவர்கள் எந்த அடிப்படையில் மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கவில்லை என்பதுதான் கூடிய பொதுவான குற்றச்சாட்டு.
உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறப்போவதாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஐக்கிய தேசிய கட்சியையும், அதாவது சயித் தரப்பையும் ரணில் தரப்பையும் இணைப்பதற்காக ராஜித சேனாரத்ன அவர்கள் தற்போது முன்வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதே சமயம் தமிழ் கட்சிகள் சார்ந்து இந்த அரசியல் யாப்பு விடயம் தொடர்பாக ஒன்றாக கூடி கலந்துரையாடப் போகின்றார்கள். ஆகவே ஏனைய தமிழ் கட்சிகள் என்று சொல்கின்ற பொழுது அவர்களுடைய நகர்வு தற்போது எவ்வாறு இருக்க போகின்றது இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்தினால்?
உண்மையிலேயே இது நல்ல கேள்வி. நான் நினைக்கின்றேன் இப்போது ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளின் நகர்வு என்பது நான் நினைக்கிறேன் ஈழ தமிழ் மக்களுடைய உரிமை என்பது ஒற்றை வார்த்தை சொல்லக்கூடியது. நான் அடிக்கடி சொல்லுகின்ற விடயம், எழுதுகின்ற விடயம், இன அழிப்பு தொடர்பான சர்வதேச விசாரணை என்பதற்கான அழுத்தம், வடக்கு கிழக்கு இணைந்த சுயாட்சி கட்டமைப்பு, சுயநிர்ணய உரிமையை அங்கீகரித்தல், இந்த விடயங்கள்லாம் இங்கே இருக்கக்கூடிய தீர்வு முயற்சிகள் அல்லது அதற்கான கோரிக்கை. ஆக இதை விடுத்துவிட்டு வேறு எந்த வகையில் எங்களுடைய கோரிக்கைகளை தரம் தாழ்த்துவது என்பதில்தான் இதால் ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக பதிமூன்றை கேட்பார்கள் அல்லது பதிமூன்றாவது திருத்தி சட்டம் ஆரம்ப புள்ளி என்றார். ஆகவே அதையெல்லாம் விடுத்துவிட்டு தர எங்களுடைய கோரிக்கைகளை தரத்தை உயர்த்துகின்ற நகர்வுகளை நாங்கள் முன்னோக்கி போக வேண்டும். இலங்கை அரசாங்கத்தை பாருங்கள், குறிப்பாக சிங்கள அரசியல் தலைவர்களை பாருங்கள், எந்த கட்டத்திலும் தங்களுடைய கோரிக்கைகளை, அதாவது இது இலங்கை ஒற்றையாட்சி அரசு, பௌத்த சமயத்துக்கு முன்னுரிமை என்ற அந்த கட்டமைப்புகளில் இருந்து, அந்த கொள்கையிலிருந்து அவர்கள் ஒருபோதும் தங்களை குறைத்துக் கொள்ளவில்லை, அதை அதிகரித்துக் கொண்டே போகிறார்கள். இப்போது அனுரகுமார திசாநாயக்காவோடு என்ன சொல்கிறார்? பௌத்த சமயத்துக்கான முன்னுரிமை என்கிறார். பௌத்த சமயத்துக்கான முன்னுரிமையை தமிழ் தலைவர்கள் எதிர்க்க போவதில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே எவ்வளவு நம்பிக்கையா சொல்லுகிறார்கள் பாருங்கள். ஆகவே அவர்கள் கட்சியில் அவருடைய கட்சிகள் வேறாக இருக்கின்றன, கொள்கைகள் வேறாக இருக்கின்றன. ஆனால் இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பு என்று வருகின்ற பொழுதும், ஈழத்து மக்களுடைய அரசியல் விடுதலை என்று வருகின்ற பொழுதும் அவர்கள் ஒருமித்த குரலிலே சிந்திக்கிறார்கள், பேசுகிறார்கள். ஆனால் அப்படியான எந்த பண்பாடும் இந்த தமிழ் தேசிய கட்சிகளும் இல்லை. ஆகவே ஒன்று கூடி பேசுகிறார்கள், ஒன்று கூட உள்ளார்கள் என்பதெல்லாம் வெறும் செய்தி. ஏன் ஒன்று கூடுகிறார்கள்? ஒன்று ஒன்று கூடி ஒன்றாகவே இருக்க வேண்டும். இவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் தனித்தனி கட்சியாகத்தான் இருக்கிறார்கள். இப்போது நட கடைசியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலே படு தோல்வி அடைந்த பின்னர் தான் தற்போது ஒன்று கூட யோசிக்கிறார்கள். அது நான் முன் சொன்னது போல தேர்தலை மையமாக கொண்டுதான். ஆகவே இவர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. தமிழ் அரசியலிலே ஈடுபடுகின்ற தலைவர்களுக்கு, பிரதிநிதிகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அப்படி இல்லையேல் அவர்கள் பொறுப்பிலிருந்து விலகிவிட வேண்டும், விலகி சாதாரண வாழ்க்கையை வாழ வேண்டும். தமிழ் மக்களுக்கான அரசியல் விடுதலை பெற்றுத் தருவோம் என்று கூறிக்கொண்டு வந்து இலங்கை ஒற்றையாட்சி அரசாங்கத்துடைய நாடாளுமன்ற கதிரையையும் மாகாண சபை கதிரையையும் உள்ளாட்சி சபை கதிரையையும் இலக்கு வைத்துக் கொண்டு செயல்படுவது, அதற்கேற்ப மக்களை மக்களுக்கான வியூகங்களை வகுப்பது என்பது தவறு, முழுமையான தவறு. ஆகவே முதலில் அரசியல் தெளிவூட்டல், அறிவூட்டல் என்பதை கொடுத்துக் கொண்டு அதன் மூலமாக மக்களை ஒன்று திரட்டுகின்ற வேலைகளில் ஈடுபட வேண்டும். ஆகவே இவர்கள் ஒன்று கூடி பேசுகிறார்கள், ஒன்று கூடி ஒரு புதிய அமைப்பு உருவாக்கப் போகிறார்கள் என்பதில் எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே தெளிவாக சொல்ல வேண்டும், நாங்கள் என்ன செய்ய போகிறோம். நீங்கள் பாருங்கள், இப்போது பாருங்கள், நீங்கள் உங்க கேள்வியை குறிப்பிட்டது போல ரணில் விக்ரமசிங்கம் தரப்பும் சஜித் பிரேமதாசாவின் தரப்பும் தற்போது ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் முரண்பாடுகள் இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுடைய தலைமைக்குள் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்கள் இப்போது ஒன்று சேர்ந்து செயற்படுகிறார்கள். எப்படி செயற்படுகிறார்கள் என்றால், என்னென்ன பொய்களை எல்லாம் சொல்லி மக்களுக்கு பிரச்சாரம் செய்து இந்த ஏஐபி ஆட்சிக்கு வந்ததோ அந்த பொய்களை எல்லாம் இப்போது நிரூபிக்க போகிறார். நிரூபிப்பதற்காக அவர் ஒன்று சேர்க்கிறார். ஆகவே அது அவர்களுடைய அரசியல். அங்கே பாருங்கள் எப்படி ஒன்றாக நிற்கிறார்கள் என்று. அவர்கள் வெவ்வேறாக நின்றாலும் தங்களுடைய செயற்பாடுகள் ஒன்றாக நிற்கிறார். ஆக அப்படியான ஒரு கூட்டு ஒற்றுமை தமிழ் தேசிய கட்சிகளிடம் இல்லை. உண்மையிலே அந்த கூட்டு ஒற்றுமை என்பது தமிழ் தேசிய கட்சியில் தான் தர வேண்டும் என்றால் பாதிக்கப்பட்ட சமூகம், போரால் பாதிக்கப்பட்ட சமூகம். அகிம்சை வழியில் போராட்டம் முப்பது ஆண்டுகள், அதன் பின்னதான முப்பது ஆண்டுகள் ஆயுத போராட்டம், இப்போது அதன் மீதான பதினைந்து ஆண்டுகள் எதுவும் செய்யாத நிலையில் இன்னும் அந்த கூட்டு ஒற்றுமை என்பது வரவில்லையானால் நிச்சயமாக அடுத்த கட்டமாக மக்கள் தான் ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டும். மக்களிடம் உணர்வு இருக்கின்றது, மக்களிடம் தெளிவு இருக்கின்றது. ஆகவே மக்கள் நினைத்தால் அந்த கூட்டுணர்வை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சிவில் சமூக அமைப்புகளும் ஏதோ ஒரு வழியிலே அரசியல் கட்சிக்கு பின்னால் செல்கின்றன. ஆகவே பொதுவான கட்டமைப்பு உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அநேகமாக இந்த தமிழ் தேசிய கட்சியில கூட்டு கலந்துரையாடல் செயற்பாடு எல்லாம் இப்போது வெளிவருகின்ற நிலையிலே இது சரியாக அமையவில்லையானால் அடுத்த கட்டமாக மக்கள் மத்தியிலிருந்து இளைஞர்கள் எழக்கூடிய அல்லது ஒரு புதிய வழியில் வேறு மாற்று அமைப்புகள் உருவாக்கக்கூடிய ஜன ரீதியான செயற்பாடுவதற்கான தளங்கள் இங்கே உருவாகி கொண்டு வருகின்றன. நிச்சயமாக இதை தமிழ் தேசிய கட்சிகள் அவதானிக்க வேண்டும்.
அடுத்தது நீங்கள் கூறியது போல இந்த ஜேவிபி அரசாங்கமானது நிறைய மக்களுக்கு பொய்களை கூறி ஆட்சி பீடமேறியது என்று கூறியிருந்தீர்கள். தற்போது அதுக்கேற்றாற் போலேதான் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற வேலை திட்டமானது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதிலே இந்த வாகன சாரதிகள் வாகனங்களிலே பொருத்தப்பட்டிருக்கின்ற அந்த அலங்கார பொருட்களை எல்லாம் நீக்கின்ற செயற்பாடுகளிலே போலீசார் ஈடுபட்டிருக்கின்றனர். இதிலே வாகன சாரதிகள் பெரும் விமர்சனத்தை தெரி தெரிவித்து வருகின்றனர். ஆனால் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்திலே இந்த அரசியல் சார்ந்த எந்த ஒரு வேலை திட்டத்தினையும் அதில் நடைமுறைப்படுத்துவதற்காக ஒரு சாத்தியப்பாடை காணவில்லை. இது தொடர்பில் உடைய உங்களுடைய பார்வை எவ்வாறு?
உண்மையில் கிளீன் ஸ்ரீலங்கா என்பது உள்ளாட்சி சபைகள் செய்ய வேண்டிய வேலை. இது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை இல்லை. இவர்கள் மாற்றம், சோசலிசம், சமத்துவம் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு வந்தவர்கள். மக்களுடைய மாற்றம், எழுச்சி என்றெல்லாம் சொன்னார்கள். இப்போது எங்கே என்ன நடக்கிறது? கிளீன் ஸ்ரீலங்கா என்று விட்டு வாகனங்களுடைய அலங்கார பொருட்களை அகற்றுவது, வீதியை துப்புரவாக்குவது சிரமதான பணியா? ஆகவே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, அதுக்கான பொறிமுறை கட்டமைப்பு என்ன, அது ஏன் உருவாக்கப்பட்டது, அதன் கொள்கை என்ன என்று எந்த திட்டமும் இல்லை. வெறுமனே கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அடிப்படையில் வெறுமனே இது ஒரு ஒரு பிரதேச ரீதியான பிரதேச சபைகள், நகர சபைகள் செய்ய வேண்டிய வேலைதான் இது. ஆகவே இது ஒரு நகைச்சுவையான வேலை திட்டமாகத்தான் இதை பார்க்கலாம். இதில் எதுவும் இல்லை. உண்மையிலே அரசியல் ரீதியாக செய்ய வேண்டிய வேலைகள் கணக்க இருக்கின்றன, பொருளாதார ரீதியாக செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கின்றன. இவர்கள் அதை தான் வந்தார்கள். அநுரகுமார் திசாநாயக்கா ஆளும் எதிர்கட்சி இருக்கின்ற பொழுது என்ன சொன்னார்? அரசியல் ரீதியாக பொருளாதார ரீதியாக செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் சொன்னார், அடுக்கி சொன்னார். ஆனால் இப்போது ஒரு முனிசிபாலிட்டி, ஒரு நகர சபை, பிரதேச சபை செய்கின்ற வேலை திட்டத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இவர்கள் சொன்ன, அதாவது இவருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடையே நிறைய வேறுபாடு இருக்கின்றது. சொல் செயல் ஒன்றாக இல்லை என்பது இப்போது தெரிகின்றது. ஆகவே எதிர்கட்சிகள் இதை இப்போது கதைக்க ஆரம்பித்து விட்டன, பேச ஆரம்பித்து விட்டன. ஆகவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது ஒரு இயலாமையின் வெளிப்பாடுதான். உண்மையில் இவர்களிடம் நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள் இருக்கின்றன, அறுதி பெரும்பான்மை இருக்கின்றது, எக்ஸிகூட்டிவ் பவர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறை இருக்கின்றது. ஆகவே முழு அதிகாரங்களையும் கையில் வைத்துக் கொண்டு ஒரு இருபத்தி நான்கு மணித்தியாலத்திலே அனைத்தையும் மாற்றக்கூடிய சக்தியை வைத்துக் கொண்டு இப்போதும் எதிர்கட்சியிலிருந்து பேசுவது போல பேசுகிறார்கள். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்பது ஒரு வெறுமனே ஒரு நகர சபையினுடைய வேலை திட்டம் தான். இதை ஒரு அரச கட்டமைப்பு இருந்து கொண்டால் அறுதி பெரும்பான்மை கொண்ட அரசாங்கம் இதை செய்வது என்பது வெட்கக்கேடான ஒரு செயல். ஆகவே இந்த அறுதி பெரும்பான்மை வைத்துக் கொண்டு இவர்கள் சொன்ன மாற்றத்தை ஏன் செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதற்கு பின்னால் பல சந்தேகங்கள் இருக்கின்றன.
குறிப்பாக இந்தோ பசிபிக் பிராந்திய விவகாரங்கள், புவிசார் அரசியல் நிலைமைகள், இவை எல்லாம் இப்போதுதான் வாய்ப்புகள் வருகின்றன. ஆகவே அதற்கூடாக எப்படி தங்களை நகர்த்த முடியும் என்பதை தத்தளிக்கிறார்கள். எதிர்கட்சியில் இருக்கின்ற பொழுது எதையும் பேசலாம் என்று பேசியவர்கள் இப்போது ஆளுங்கட்சியில் இருந்து கொண்டு ஒவ்வொன்றையும் நிதானமாக யோசிக்கிறார்கள். இப்போதுதான் ரணில் விக்ரமசிங்கவையும் ராஜபக்ச குடும்பத்தையும் திரும்பி பார்க்கிறார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள், எப்படி அணுகினார்கள் என்று பார்க்கிறார்கள். ஆகவே என்ன செய்ய வேண்டும், எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த சிறிய தீவை எப்படி கட்டமைக்கலாம் என்பதில் ஒரு கூட்டு முயற்சி எடுக்கப்பட வேண்டும். அதுக்கு முதற்கட்டமாக இன நெருக்கடிக்கான தீர்வு வர வேண்டும். இன நெருக்கடிக்கான தீர்வு இருந்தால்தான் அரசியல் ரீதியான பொருளாதார ரீதியான நிம்மதியான நிலைமை ஒன்று உருவாகும். இதை உணர்ந்து கொள்ளாத வரை எந்த ஒரு மாற்றமும் சொல்லிக்கொண்டு வருகின்ற கட்சியும் எதையும் செய்ய முடியாது என்பதற்கு இப்போது ஜேவிபி எனப்படுகின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் நல்ல உதாரணமாக இருக்கின்றது.
இந்த இலங்கை தீவை கட்டமைப்பதற்கு உரிய செயற்பாடாக அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த வெளிநாட்டு பயணங்கள் தற்போது பேசப்படுகின்றது அதிகமாக. அதாவது கடந்த கடந்த வருடம் டிசம்பர் மாத இறுதியிலே இந்தியா சென்று வந்திருந்தார். தற்போது பதினான்காம் தேதி அல்லது இருபதாம் தேதிக்கு இடையில் சீனாவிற்கு செல்வதற்காக வாய்ப்பிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். முதலே இதை குறிப்பிட்டிருந்தார், அடுத்த பயணமாக சீனாவிற்கு தான் செல்வேன் என்று. ஆகவே இந்த இந்தியா சீனா உறவு இலங்கையினுடைய வளர்ச்சியில அல்லது இலங்கையினுடைய இந்த அரசியல் போக்கில் எவ்வாறு தாக்கத்தை செலுத்த போகும்?
சீன இலங்கை உறவு என்பது நீண்ட காலம், அதிலே எந்த மாற்றமும் இல்லை. அதை எந்த ஆட்சியாளர் இருந்தாலும் உறவை தொடரத்தான் வேண்டும். ஆனால் இங்கே இருக்கிற பிரச்சனை சொன்னால், இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தேவையான விடயங்களில் இலங்கை எப்படி செயல்பட போகின்றது என்பதுதான் இங்கே பிரச்சனை. ஆகவே அந்த விடயத்திலே இந்தியாவையும் அமெரிக்காவையும் கடந்து இலங்கை சீனாவோடு பயணிக்க முடியாது. இப்போது இலங்கை சீனாவோடு பயணித்தல் என்பது தங்களுக்கான பொருளாதார நோக்கங்களை வைத்துக் கொண்டுதான் பயணிக்கின்றது. ஆனால் அந்த பொருளாதார திட்டங்களுக்குள்ளே சீனா ஒரு அரசியலை வைத்திருக்கின்றது. இலங்கையை முழுமையாக தங்களுடைய கட்டுப்பாடு எடுப்பதற்கான வேலையை சீனா செய்கின்றது. ஆனால் அதை தடுப்பதற்குத்தான் இந்திய அமெரிக்க அரசுகள் இலங்கையோடு வேறு வகையான உறவை பேணுகின்றன. ஆனால் சிங்கள ஆட்சியாளரை பொறுத்தவரையில் அது ஜி ஆர் ஜெயவர்தனாலிருந்து அனுரகுமார திசாநாயக்க வரையும் அவர்கள் எல்லா நாடுகளையும் சமாந்தரமாகத்தான் கையாண்டு வருகிறார்கள். தங்களுடைய தேவைகளை, அதாவது அவ்வப்போது எழுகின்ற புவிசார் அரசியல் போட்டிகளை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய தேவையை வெற்றி விடுவார்கள். இலங்கை ஒரு சிறிய நாடு, அந்த சிறிய நாட்டின் மீது அதிகளவான அழுத்தம் அல்லது அதிகளவான அவதானிப்புகள் என்பது மிக குறைவு. தங்களுக்கு தேவையான அளவுதான் இந்தியா அமெரிக்காவும் இலங்கையை அவதானிக்கும். இந்த இடத்துல ஈழத்தமிழருடைய பிரச்சனை கைவிடப்படுகின்றது. ஏனென்றால் ஈழத்தமிழருடைய பிரச்சனை என்பது எங்களுக்கு முக்கியமானதாக இருந்தாலும் இந்திய அமெரிக்க அரசுகள் அதை நிதானமாக கையாள வேண்டும் என்று நாங்கள் சொன்னாலும் அந்த அளவு தூரத்துக்கு இந்திய அமெரிக்க அரசுகளை பார்ப்பதில்லை. ஏனென்றால் இலங்கை ஒரு சிறிய நாடு, அந்த அரசை தங்கள் கைக்குள் வைத்திருந்தால் போதும் என்ற நிலைப்பாடோடு தான் அமெரிக்க இந்திய அரசுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த அமெரிக்க அரசுகளுடைய இந்த அணுகுமுறை அல்லது இந்த வியூகங்களை வைத்துக் கொண்டுதான் சிங்கள ஆட்சியாளர்கள் ஈழத்தமிழர்களை ஒரு பக்கத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த அந்த நிலைமையை பயன்படுத்தி தான் தங்களுடைய பொருளாதாரங்களையும் தங்களுடைய தங்களுக்கு தேவையான முதலீடுகளையும் பெற்றுக் கொள்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் இல்லாதொழிக்கப்பட்ட காலத்திலே அப்போது இருந்த புவிசார் அரசியல் சூழலை ராஜபக்ச குடும்பம் நன்றாக பயன்படுத்தியது. அதன் பின்னரான சூழலில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை பார்த்தார்கள். இப்போது பொருளாதார நெருக்கடி வந்த பொழுது கூட பொருளாதார பிரச்சனையால் இங்கே இருக்கின்றது என்ற தோற்றப்பாட்டை காண்பித்தார். அதன் மூலமாக பொருளாதாரத்துக்கு தேவையான சகல உதவிகளையும் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இப்போது கூட அதுதான் நடக்கிறது. அனுரகுமார திசாநாயக்கா சீனாவுக்கு போகிறார் என்றால் நிச்சயமாக பொருளாதார உதவி முதலீடுகள் தான். ஆனால் அந்த முதலீடுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் ஆபத்துக்களை தான் இந்தியா அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த இடத்திலே இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி இலங்கை செயற்பட வேண்டிய தேவையோடு இருக்கின்றது. நீங்கள் என்னதான் சொன்னாலும் இந்தியாவை கடந்து இலங்கையால் எப்படியும் பயணிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. ஆனால் இலங்கை என்பது இரட்டை கொள்கையோடு பயணிக்கின்றது. சீனாவை எப்படி கையாளுதல், இந்தியாவை எப்படி கையாளுதல், அமெரிக்காவை எப்படி கையாளுதல் என்பதிலே அங்கே அவர்களுடைய அவதானம் இருக்கின்றது. ஆனால் இந்த அவதானங்கள், இந்த நகர்வுகள் எதையுமே பட்டறிவாக எடுத்துக்கொள்ளவில்லை எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் தலைவர்கள். அவர்களுடன் எந்த விதமான அணுகுமுறையும் எந்த விதமான வியூகங்களும் இல்லை. ஆகவே சிங்கள தலைவர்களை பார்த்து கற்க வேண்டியது நிறைய இருக்கின்றது. அதுவும் இந்த தேர்தலிலே தோல்வி கண்ட பின்னரான சூழலில், இந்த பதினைந்து ஆண்டுகளின் பின்னரான சூழலில், இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான பதினைந்து ஆண்டுகளின் பின்னரான சூழலிலே தமிழ் தேசிய தலைவர்கள் படிப்பதற்கு நிறைய இருக்கின்றது. இப்போது கூட காலம் செல்லவில்லை. நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் போட்டிகளை பயன்படுத்தி கொண்டும் சர்வதேச சட்டங்களை அணுகிக் கொண்டும் எங்களுடைய பிரச்சனையை சர்வதேச அரங்கிலே கொண்டு போக முடியும். ஆனால் எந்த ஒரு ஏற்பாட்டுக்கும் இதுவரையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட தயாராக இருப்பதற்கு நான் அறியவில்லை.
ஆகவே இன்றும் கூட இலங்கையின் அரசியல் சார்ந்த கலந்துரையாடலோடு இணைந்திருந்தோம். மீண்டும் ஒரு முறை வேறொரு அரசியல் கலந்துரையாடலுடன் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் எஸ் லெகிந்தன். வணக்கம் நிக்சன்.
வணக்கம், நன்றி.